ஓம் நாகதேவியே சரணம், ஓம் நாகநாதனே சரணம். வணக்கம் அன்பர்களே, என் பேர் கார்த்திக். எனது சொந்த ஊர் தருமபுரி. இங்கே நான் ஆனைமலையிலேருந்து வந்திருக்கிறேன். இப்போ சோமதுரை சித்தூர் அண்ணா நகர் அமைந்துள்ள நாககன்னி அம்மன் பற்றி தான் சொல்ல போகிறேன். எனக்கு முதல் முறை இந்த கோயில் பற்றி அதிகமாக தெரியாமல் இருந்தது. இங்கே பலனடைஞ்சவங்க ஒரு 3 பேர் எனக்கு வந்து தர்ப்பணங்களை பலன்களை சொல்லி எனக்கு போய் பாருங்கள், நல்லா இருக்குது, எங்களுக்கு சொன்ன அருள்வாக்கில் நல்லா இருக்குது, நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி, என்னோடய சூழ்நிலை அந்த நேரத்தில் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தது. கடவுள் நம்பிக்கை முன்ன பின்ன அதாவது அரைகுறையாக இருந்தது. சரி போய் தான் பார்ப்போன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு அரைகுறை நம்பிக்கையில் வந்தேன். பார்த்திங்கன்னா 2015 நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். அரைகுறையாக தான் வந்தேன். ஆனாலும் அம்மா முன்னாடி வந்து அருளை கேட்ட ஒரே ஒரு 5 நிமிஷத்தில் எனக்கு முதல்ல நம்பிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிற தொழில் வளத்தை பெருக்கி கொடுத்தாங்க. நான் வந்து பத்தி சாம்பிராணி சூடம் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த வியாபாரத்தை முன்னேற்றத்துக்கு வழிவகுத்தாங்க. அப்புறம் ஒரு 3 வருஷம் கழித்து கல்யாணம் திருமணமானது. திருமணமான பிறகு எங்களுடைய பேர் சொல்கிற அளவுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. என் மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டிகேப்டு. அவங்களுக்கு நரம்பு பிரச்சனை இருக்கிறதுனால ஃபிட்ஸ் அடிக்கடி வரும், லோ ப்ரெஷர், தலைச்சுத்தல் அடிக்கடி வந்துட்டு இருக்கிறதுனால சரியானபடி என்னால் பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் தாயை கண்டிப்பாக பார்ப்பாங்க அந்த ஒரு நம்பிக்கையை திடமாக இருந்தது. அந்த ஒரு நம்பிக்கையில் நான் இன்னும் கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். மெல்ல மெல்ல அதனுடைய பிரச்சனைகளை குறைய ஆரம்பிக்குது. இன்னும் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, சபரிமலை பயணம், பெருவழி பயணம் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது. அதுக்கு அம்மா கிட்ட நான் கேட்டிருந்தேன். நல்லபடியாக ஆட்களை அமைச்சு எனக்கு அந்த வெற்றி பயணத்தை செய்து கொடுத்தாங்க. எனவே அம்மாவுடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் எல்லோருக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே அம்சம்மா பொது அறக்கட்டளை 4 வருஷமாக நடந்துகிட்ருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆதரவற்றோர், முதியோர், உடல் ஊனமுற்றோர் போன்றவர்கள்லாம் அன்னதானம், அவரவர் தேவைகள் என்னன்றதை பூர்த்தி செய்து கொடுத்துட்டு வராங்க. மருத்துவ முகாம் நடத்திட்டு வராங்க. ஒரு சில குறைபாடுகள் இருக்கிறதுனால வளர்ச்சி பணிகள் இன்னும் செய்ய அன்பர்களே உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம் அப்படின்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த அறக்கட்டளை மூலிமா நாங்களும் பயனடைஞ்சிருக்கிறதுனால நாங்களும் கண்டிப்பாக இதுக்கு ஒத்துழைப்பு நல்கிறோன்ற பெருமையோடு சொல்லிக்கிறேன். எனவே இந்த அறக்கட்டளை நல்ல நல்ல முறையாக வெற்றி பயணத்தை தொடர நண்பர்களே உதவி செய்யுங்க. உதவுங்கள், உயர்கிறோம். வாழ்த்துங்கள், வளர்கிறோம். அம்மன் அருளை பெற நீங்களும் வாருங்கள். பெற்ற அனுபவத்தை பிறருக்கும் சொல்லுங்கள் என தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.